முப்பத்தி ரெண்டு ரூபா.
கத்திரிக்காயா என்ன விலை?
ஐம்பத்தி நாலு.
நான் நம்மது இருபத்தஞ்சு ரூபா போச்சு.
வாங்கியா?
இல்லை, கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காய் கொஞ்சம் லேட்டாகி போச்சு.
மாப்பிள்ள இதை வண்டியில வண்டியில நான் மட்டும் பைக்கில் எடுத்து போகிறேன். ஆ
என்ன சொன்னார் அவரு?
மொச்சக்கா எடுத்துட்டு வரேன். அவன் மூன்று ரூபாய்க்கு ஐம்பத்தான்.
பச்சைக்காய் எடுத்துக்காரன்.
ஆ
முப்பது ரூபா, முப்பது ரூபா,
நான் புண்டை வீட்டில் இருக்கு. போன போயிட்டு போதும் மைசூர் புண்டை காசு எவ்வளோ
முப்பது ரூபா, முப்பது ரூபா.
சொல்லு சொல்லு.
இருபது ரூபா, இருபது ரூபா, ஒரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா. திருமுறை ராணி நாற்பத்தி ஆறு. வெறும் நாற்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா.
திருமுறை இருக்கு, ராசானது இருக்கு, எல்லாமே இருக்கு.
ரெண்டு வெறும் பதினஞ்சு ரூபா.
சீனியர் கண்ணா போகலாமா? சீனியர் கண்ணா ஏன் போகல?
பதினஞ்சு ரூபா.
முருகன்
முனியப்பா, முனியப்பா நல்லா இருக்கு. முனியப்பா பதினஞ்சு ரூபா.
அம்மா பொண்ணா இருக்கு. No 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 no.
இருக்கு இருக்கா பார்த்துக்க. அம்மா பொண்ணு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளக்கார பிள்ளையா இருக்கு. கொஞ்சம் வெள்ளக்கார பிள்ளையா போச்சு கொஞ்சம் கொஞ்சம். அமுதா கேட்டுக்க. வா. என்ன கேளுடா. வெறும் முப்பது ரூபா. வடிவேலு மாதிரி எல்லா வேஷம் போட்டியா? இப்போ கொண்டைய மறந்துட்டீங்க, கொண்டைய மறந்துட்டீங்க. அது ஏன்
வெறும் முப்பது ரூபா.
கொண்டைய மறந்து போடா. காய் சூப்பர் தம்பி.
நல்லா தான் இருக்கு.
நீனும் பிள்ளைன்னு போன.
முதல்ல முடிச்சுட்டு
ஐயா முறுக்கா முறுக்கா முப்பது ரூபா வரும். முப்பது ரூபா முப்பது ரூபா பூரா விஎஸ் போட்டுக்கிறோம் பொறுங்க. இருபத்தஞ்சு ரூபா போடுறோம் எல்லாம் எல்லாத்தையும் போடுற மாதிரி.
அப்படியும் போயிருக்கும்.
ஆமாங்க. ஆ ஆ
ஆண்டு பேர் சாப்பிட்டு மோகம் தெரியும்.
உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மார்க்கெட் வருகின்ற பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை விடுமுறை அளிக்கப்படுகிறது. தயவுசெய்து யாரும் காய்கறி கொடுங்க வேண்டாம், கொண்டு வர வேண்டாம். வருகின்ற பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, புரட்டாசி இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை யாரும் காய் கொண்டு வர வேண்டாம், விடுமுறை.
போன்ட்ட போட்டு விட்டோம்ல
அந்த கடையும் போட்டு விடு.
அன்னைக்கு, முதல் நாள் போட்டு விட்டோம்ல, ஆட்டோமேட்டிக்காக போயிருதுல.
இன்னொரு தானே சொல்லுவா, என்ன ஒன்றும் இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு
ஆமாம்,
யூடியூப்பு எல்லாத்துலையும் போட்டு விட்டு போட்டோம்.
எல்லாத்துலையும் போட்டால் தான் அது ட்ரெண்டிங்.
என்னது முப்பது ரூபாய்க்கு அந்த காயை போட்டுனாங்களா? கட்டி வச்சு தேடி அவ்வளோ விட மாட்டான். முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு மேல் வலிக்குன்னா தம்பி நான் மொத்தமாக நான் போட்டுக்கிறேன், எனக்கு தெரியும் மார்க்கெட்டு.
மூணு போடுறேன்.
மூணு எழுதிக்கிங்க யாருனால, இல்லாட்டி மூணு விட்டு போங்க.
போன் போக மாட்டேன் என் தம்பிக்கு.
மூணு எழுதி விட இல்லாட்டி மூணு விட்டு போங்க.
பார்த்து போடு.
முப்பது ரூபாய் கிலோ போட மாட்டேன், அனுசரிச்சு தான் முப்பது ரூபாய் கிலோ போட மாட்டேன். பார்த்தேன் பா வச்சுட்ருங்க எல்லாத்தையும் பார்த்தேன். ஏக்கா ஏக்கா காய் அறுபத்தஞ்சு ரூபா கணக்கு இந்த காயை முப்பது ரூபாய்க்கு மாட்டோம்ன்றாங்க. நான் முப்பது ரூபாய்க்கு ஏக்கா நான் முப்பது ரூபாய்க்கு விற்றுக்கிறேக்கா. என்னக்கா போங்க, மூணு மூணு வச்சிருக்கேன், இல்லாட்டி மூணு விட்டு போடு.
எப்போ சீனியர் கப்பா விட போகிற?
கொஞ்ச நேரம் ஆகும்.
எல்லாம் குறைஞ்சாச்சா?
ஏய் தம்பி, ராத்தா.
ஆளை வியாபாரி காணாமே.
வியாபாரி எங்க ஆர்டர் இருந்தால் தானே சைக்கிள் போகிறேன்.
அதானே வெறுவாளா உட்காந்துருக்காரு. ராணியம்மா எங்கேன்னு இன்னைக்கு? ஏம்மா ராணியம்மா நீ எடுக்கலையாளா? என்னாச்சு? ஒரு ஆள் இங்கானா?
காய் இல்லாத நிற்கிறதெல்லாம் நான் வாங்குவேன். நிறைய கிடக்குது, வாங்கி நான் பண்டு தான் பார்க்க தான் நேரம் இருக்கா.
ஏழு பேர் முப்பது, பேர் முப்பது,
அடிக்குது.
ஏழு பேர் முப்பது, முப்பது ரூபா வெயிட் பண்ணிக்க. ஏழு ஏழு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஒன்பது பத்து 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 ரூபா ராணி அடிக்க.
பத்து ரூபா ராணி.
ஆறுமா ஆறு மணி.